தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் அருமையான சகோதர சகோதரிகளை, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கங்கள். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் வேத பாடமாகவும் ஐந்து காரியங்கள். முதலாவது, கல்லறை திறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை. கண்கள் திறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தொன்று முதல் முப்பத்தி ஐந்து. மூன்றாவது, வேத வாக்கியங்கள் திறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தொன்று முதல் முப்பத்தி ஐந்து. நான்காவது, மனது திறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஆறு. ஐந்தாவது, வாய் திறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பது முதல் ஐம்பத்தி மூன்று வரை. இந்த நல்ல நாளிலே கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நல் வார்த்தைகள். அவர் மரணத்தை ஜெயித்தார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து, உயிருள்ள இயேசு கிறிஸ்து, உயிர் பூட்டுகிற இயேசு கிறிஸ்து, உயிர்ப்பிக்கிற இயேசு கிறிஸ்து. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் தாமே உங்களுடைய கூட இருந்து அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆமென்.